அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நம்ம பார்க்க போகிற ரொம்ப ரொம்ப முக்கியமான பரபரப்பான அரசியல் அப்டேட் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஈரான் இன்னும் ஒரு சில நாட்களில் தாக்குதலை நடத்தும் அப்படின்னு இஸ்ரேலிய உளவுத்துறையின் புதிய அறிக்கை கசிந்திருக்கிறத அடுத்து அமெரிக்க போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு நோக்கி விரைந்திருக்குங்க. இது குறித்த பல்வேறு முக்கிய தகவல்கள் தற்போது வெளியாகி பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி வந்துட்டுருக்கு அப்படின்னு நான் சொல்லணும். இந்த தகவலை குறித்த முழுமையான விளக்கத்தை இன்னைக்கு வீடியோவில் தொடர்ந்து பார்க்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஈரான் இன்னும் ஒரு சில நாட்களில் தாக்குதலை நடத்தும் அப்படின்னு இஸ்ரேலிய உளவுத்துறையின் புதிய அறிக்கை கசிந்திருக்கிறதை அடுத்து அமெரிக்கா போர்க்கப்பல்கள் மத்திய கிழக்கு நோக்கி விரைந்திருக்கு. ஞாயிறன்று ஏவுகணை நீர்மூழ்கி கப்பல் ஒன்றை மத்திய கிழக்கு பகுதிக்கு அனுப்பி வைக்க அமெரிக்க பாதுகாப்பு செயலர் லாயிட் ஆஸ்டின் உத்தரவிட்டிருந்தார். அது மட்டும் இல்லாமல் விமானம் தாங்கும் போர்க்கப்பலான யுஎஸ்எஸ் அப்ரஹாம் லிங்கன் மத்திய கிழக்கு நோக்கி விரைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டிருக்கு. இஸ்ரேலின் பாதுகாப்பு அமைச்சர் மற்றும் தளபதி ஒருவருடன் லாயிட் ஆஸ்டின் ஆலோசனை முன்னெடுத்த சில மணி நேரங்களில் அமெரிக்க போர்க்கப்பலை மத்திய கிழக்கு நோக்கி அனுப்பி வைத்திருக்காங்க. ஈரானின் இராணுவ தயாரெடுப்புகள் அனைத்துமே மிகப்பெரிய போருக்கான ஒத்திகை அப்படின்னே இஸ்ரேல் உளவுத்துறை கருதுவதாக லாயிட் ஆஸ்டினிடம் இஸ்ரேல் பாதுகாப்பு அமைச்சர் தெரிவித்திருக்காரு. ஹமாஸ் படைகளின் அரசியல் தலைவர் இஸ்மாயில் ஹானியே படுகொலைக்கு ஈரான் பழி தீர்க்க முடிவு செய்துள்ளது தற்போதும் உறுதியாக இருக்கிறது. பொதுவாக ஒரு தீவிர முடிவெடுக்க ஈரான் பல நாட்கள் எடுத்துக்கொள்ளும். அந்த வகையில் இஸ்ரேல் மீதான தாக்குதல் இன்னும் சில நாட்களில் முன்னெடுக்கப்படலாம் அப்படின்னே உளவு அமைப்புகளின் கணிப்பாகவே இருக்கு. இந்த நிலையில எந்த நெருக்கடியான நிலையிலையும் இஸ்ரேலை பாதுகாக்க வேண்டியது அமெரிக்காவின் கடமை என்று லாயிட் ஆஸ்டின் அறிவித்திருக்காரு. அது மட்டும் இல்லாமல் மத்திய கிழக்குல அமெரிக்க இராணுவ பலத்தை அதிகரிக்க செய்துள்ளதாகவும் அவர் குறிப்பிட்டிருக்காரு. ஆசிய பசிபிக் கடற்படையில நங்கூரமிட்டிருந்த எவ்வளவு விரைவாக மத்திய கிழக்குல சென்றுவிடும் அப்படிங்கிற தகவல் தெரியலை. அதே மாதிரி சக்தி வாய்ந்த போர் கப்பல்களை அமெரிக்கா இது போன்று நகர்த்துவது என்பது மிக மிக அரிதான சம்பவம் அப்படின்னு சொல்லலாம். ஈரானின் தாக்குதலை எதிர்பார்த்தே அமெரிக்க அதிகாரிகள் தரப்பு காத்திருப்பதாகவும் தகவல்கள் வெளியாகியிருக்கு. ஹெஸ்புல்லா தரப்பு முதல்ல துவங்கி வைக்க ஈரான் அவர்களுடன் இணைந்து தாக்குதலை தொடுக்கும் அப்படின்ற தகவல்களும் கசிந்திருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம்.
இந்த நிலையில் மத்திய கிழக்கு நாடுகளில் இப்போது மிகவும் பதற்றமான சூழல் நிலவி வந்துட்டுருக்கு. ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நடக்கும் நிலையில் ஈரானும் இஸ்ரேலை தாக்கலாம் அப்படின்னு கூறப்படுது. இதற்கிடையே இந்த விவகாரத்தில் நேரடியாக தலையிட்டிருக்கக்கூடிய அமெரிக்க உளவுத்துறை முக்கியமான அலர்ட் ஒன்றை கொடுத்திருக்காங்க. மத்திய கிழக்கு பகுதிகளில் ஏற்கனவே இஸ்ரேல் ஹமாஸ் இடையே பல மாதங்களாக போர் நிலவி வந்துட்டுருக்கு. இதற்கிடையே இந்த போரில் ஈரானும் நுழையும் ஆபத்து ஏற்பட்டிருக்கு. இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த சரியான நேரம் பார்த்து ஈரான் காத்திருப்பதாக தகவல்கள் வெளியாகியும் இருக்கு. இதற்கிடையே அமெரிக்கா இப்போது முக்கியமான வார்னிங் ஒன்றை கொடுத்திருக்காங்க. அதாவது அடுத்த சில நாட்களிலேயே ஈரான் அப்படி இல்லைன்னா ஈரான் ஆதரவளிக்கும் அமைப்புகள் இஸ்ரேல் மீது தாக்குதல் நடத்த அதிக வாய்ப்பிருப்பதாக அமெரிக்க உளவுத்துறை எச்சரிக்கை விடுத்திருக்கு. ஈரானின் தாக்குதல் இந்த வாரமே நடக்க வாய்ப்புகள் அதிகம் என்று வெள்ளை மாளிகை செய்தி தொடர்பாளர் கிர்பி கூறியிருக்கார். ஈரான் தாக்குதலை எதிர்பார்த்தே இஸ்ரேல் தயார் நிலையில் காத்திருக்காங்க. இதை இஸ்ரேல் அரசே கூறியிருக்க நிலையில இப்போது அமெரிக்க உளவுத்துறையும் இந்த விவகாரத்துல முக்கியமான அலர்ட் கொடுத்திருக்காங்க. கடந்த ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி தெஹ்ரானில் வைத்து ஹமாஸ் தலைவர் இஸ்மாயில் ஹனியேவை இஸ்ரேல் படுகொலை செய்திருந்தாங்க. அதைத் தொடர்ந்து லெபனானில் ஹெஸ்புல்லா அமைப்பின் மூத்த தளபதி புவான் வான்வழி தாக்குதலில் கொல்லப்பட்டார். இப்படி அடுத்தடுத்து இரு தாக்குதல்களை இஸ்ரேல் நடத்தி இருந்த நிலையில இதற்கு தக்க பதிலடி கொடுக்கும் அப்படின்னு ஈரான் அறிவித்திருந்தாங்க. இதன் காரணமாகவே இஸ்ரேல் இராணுவம் ஹை அலர்ட் மோடில் இருக்காங்களாம். இந்த மோதல் பிராந்திய போராக மாறிவிடக்கூடாது அப்படிங்கிறதுல உலக நாடுகளும் கவனமாகவே இருக்காங்க. இதனால் இஸ்ரேல் ஹமாஸ் இடையே போர் நிறுத்த ஒப்பந்தத்தை கொண்டு வரும் உலக நாடுகள் முயன்று வந்துட்டு இருக்காங்க. இது தொடர்பாக அமெரிக்கா, இங்கிலாந்து, பிரான்ஸ், ஜெர்மனி மற்றும் இத்தாலி ஆகிய ஐந்து நாடுகள் கூட்டாக அறிக்கை ஒன்றையும் வெளியிட்டிருந்ததும் குறிப்பிடத்தக்க ஒரு விஷயம். அமெரிக்க அதிபர் பைடன் போர் நிறுத்தம் குறித்து அறிக்கையை வெளியிட்டிருந்தார். மறுபுறம் பிரிட்டன் பிரதமர் கெய்லர் ஸ்டார்மர் மற்றும் ஜெர்மனி தலைவர் ஒலாப் ஷோல்ஸ் ஆகியோர் நேரடியாக ஈரானின் அதிபர் மசூதை தொடர்பு கொண்டு தாக்குதலை நடத்த வேண்டாம் அப்படின்னு கேட்டுக்கொண்டாங்க. இஸ்ரேல் ஹமாஸ் போரை முடிவுக்கு கொண்டு வர எகிப்து மற்றும் கத்தார் நாடுகள் மத்தியஸ்தம் செய்து வந்திருக்கு. இருப்பினும் சில காரணங்களால பேச்சுவார்த்தை தடைபட்டு போயிருக்கு. இதற்கிடையே இந்த வார வியாழக்கிழமை மீண்டும் போர் நிறுத்தம் குறித்த பேச்சுவார்த்தை தொடங்கும் அப்படின்னு எதிர்பார்க்கப்படுது. ஆனா அதற்குள் ஈரான் தாக்குதலை நடத்தினா இது மேலும் தாமதமாகும் அப்படின்னு அஞ்சப்படுதுங்க. அதே நேரம் ஈரான் எப்போது வேண்டுமானாலும் தாக்குதலை நடத்தலாம் அப்படிங்கிறதுனால அந்நாட்டின் எல்லையில இஸ்ரேல் கூடுதல் இராணுவத்தை இறக்கி இருக்காங்க.
மேலும் ரோந்து பணிகளையும் தீவிரப்படுத்தி இருக்கிறது அப்படின்னு நான் சொல்லணும். இந்த நிலையில் ஈரான் துணை அதிபர் பதவியேற்ற பதினோரு நாட்களில் திடீரென அவர் ராஜினாமா செய்திருப்பது மற்றொரு புறம் பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. கடந்த மே மாதம் ஈரான் அதிபர் இப்ராஹிம் ரைசி என்பவர் ஹெலிகாப்டர் விபத்தில் மரணமடைந்த நிலையில் அதன் பிறகு நடந்த பொது தேர்தலில் பெசஸ்கியான் என்பவர் வெற்றி பெற்று அதிபராக பதவியேற்றார். மேலும் முன்னாள் வெளியுறவுத்துறை அமைச்சர் முகமது ஜரீப் என்பவர் துணை அதிபராக ஆகஸ்ட் இரண்டாம் தேதி நியமனம் செய்யப்பட்டார். இந்த நிலையில் நேற்று ஈரான் நாட்டின் புதிய அமைச்சரவை பட்டியல் வெளியான நிலையில் அதில் ஒரு பெண் உள்பட பத்தொன்பது அமைச்சர்கள் பதவியேற்க இருந்தாங்க. இந்த பட்டியல் வெளியான சில மணி நேரங்களில் துணை அதிபர் முகமது ஜரீப் தனது பதவியை ராஜினாமா செய்வதாக அறிவித்தார். தான் முன்மொழிந்த பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட அமைச்சரவை அமைப்பதில் தனக்கு அதிருப்தி ஏற்பட்டதன் காரணமாக தான் பதவி விலகியிருப்பதாக அவர் கூறியிருப்பது ஈரான் நாட்டின் அரசியல்ல பரபரப்பை ஏற்படுத்தியிருக்கு. இருப்பினும் அவர் தனது ராஜினாமாவை அதிகாரப்பூர்வமாக அறிவிக்கவில்லை அப்படின்னு சொல்லப்பட்டு வருகிறது அப்படின்னு நான் சொல்லணும். அது மட்டும் இல்லாமல் சமீபத்தில் ஈரானின் துணை அதிபராக தேர்வு செய்யப்பட்ட ஜாவித் திடீரென ராஜினாமா செய்திருக்கிறதுனால ஈரான் அரசியலில் பெரும் பரபரப்பும் நிலவி வந்துட்டுருக்கு. ஈரான் அதிபராக இருந்த இப்ராஹிம் ரைசி அஜர் ஃபைனலில் இருந்து கடந்த ஜூன் பத்தொன்பதாம் தேதி மலைப்பகுதியில் நிகழ்ந்த ஹெலிகாப்டர் விபத்தில் உயிரிழந்தார். அதையடுத்து புதிய அதிபரை தேர்ந்தெடுப்பதற்கான தேர்தல் கடந்த ஜூன் இருபத்தி எட்டாம் தேதி நடைபெற்றது. தேர்தல் முடிவுகளின்படி மசூத் ஒன்று புள்ளி நான்கு கோடி வாக்குகள் கிடைத்த நிலையில புதிய அதிபராகவும் தேர்ந்தெடுக்கப்பட்டார். இதனைத் தொடர்ந்து ஈரானின் துணை அதிபராக ஜாவித் ஜஸ்பிரி பதவியும் ஏற்றார். ஈரானின் புதிய அதிபரின் பதவியேற்பு நிகழ்ச்சிக்காக எண்பத்தி ஆறு நாடுகளைச் சேர்ந்த மூத்த அரசு அதிகாரிகள், இராணுவ தளபதிகள் மற்றும் தலைவர்கள் டெஹ்ரானுக்கு வந்திருந்தாங்க. நகர் முழுவதும் பலத்த பாதுகாப்பு போடப்பட்டிருந்தது. இந்த நிகழ்ச்சியில ஹமாஸ் அமைப்பின் முக்கிய தலைவரான இஸ்மாயில் ஹனியேவும் பங்கேற்றார். நிகழ்ச்சிக்கு பின் அவர் டெஹ்ரானில் வழக்கமாக தங்கும் விடுதிக்கு திரும்பினார். ஜூலை முப்பத்தி ஒன்னாம் தேதி அவர் தங்கியிருந்த அறையில இருந்து பலத்த வெடி சத்தம் கேட்டது. ஈரான் படையினர் சென்று பார்த்தபோது இஸ்மாயில் ஹனியேவும் அவரது பாதுகாவலரும் இறந்து கிடந்தாங்க. இஸ்மாயில் ஹனியே படுகொலை செய்யப்பட்ட விவகாரம் சர்வதேச அரசியல்ல பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது. தங்களுடைய நாட்டில் வைத்தே இஸ்ரேல் இஸ்மாயில் ஹனியேவை கொலை செய்திருக்கிறதுனால தக்க பதிலடி தரப்படும் அப்படின்னு ஈரான் தரப்புல தெரிவிக்கப்பட்டிருந்தது. இதனைத் தொடர்ந்து லெபான், ஈராக் மற்றும் ஈரான் எல்லை பகுதிகளில் போர் பதற்றம் நிலவியும் வந்துட்டுருக்கு. இந்த நிலையில் ஈரானின் துணை அதிபரான ஜாவித் ஜஸ்பிரே திடீரென ராஜினாமா செய்வதாக தன்னுடைய எக்ஸ் வலைதள பக்கத்தில் அறிவிப்பையும் வெளியிட்டிருக்கார். இதற்கான அதிகாரப்பூர்வ காரணங்கள் எதுவும் தெரிவிக்கப்படலை. ஆனால் தான் முன்மொழிந்த பத்தொன்பது உறுப்பினர்களை கொண்ட புதிய அமைச்சரவை நியமனம் தொடர்பாக அதிருப்தி அடைந்து ராஜினாமா செய்ததாக அரசியல் வட்டாரங்களும் தெரிவிக்கிறாங்க.